ஃபஸ்ட்டு உனக்கு வந்து உன்னுடைய ஸ்ட்ரென்த் என்ன, வீக்னஸ் என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுதான் மிகப்பெரிய ஒரு விஷயமே. வாழ்க்கை அப்படிங்கிறது நம்மளுடைய பலம் தான், பலவீனம் தான் நம்மளுடைய மரணம் அப்படின்னு விவேகானந்தர் சொல்லியிருப்பார். நம்முடைய பலம் பலவீனத்தை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நம்முடைய பலவீனம் என்பது நம்முடைய மரணமாக இருக்கிறதால நாம் அந்த பலவீனத்தை சரி செய்ய என்னெல்லாம் பண்ணணுமோ அதற்கான எஃபர்ட்டை நம்ம எடுக்கணும். நிறைய பேர் வேலை கிடைக்கிறது தான் வாழ்க்கைன்னு நினச்சிட்டு இருக்கிறீங்க. இல்லை, வேலைக்கு பிறகும் ஒரு வாழ்க்கை இருக்குது. வேலை உன்னோட வாழ்க்கையோட குறிக்கோள் என்னன்னு கேட்டால் நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு வேலைக்கு போகிறது தான் குறிக்கோள்னு சொல்கிறீங்க. வேலைக்கு போகிறதுங்கிறது நீங்கள் சர்வீஸ் பண்ணுறதுக்கான தொடக்கம். நாம் வந்து சர்வீஸ் பண்ணுறதுக்காக தான் வேலைக்கு வரோன்றதை நிறைய பேர் புரிஞ்சிக்காததால தான் அவங்கள்ட்ட அப்படிப்பட்ட ஒரு பரந்த ஒரு நோக்கம், ஒரு ப்ராட் வியூ இல்லாததால தான் அவங்க இன்னும் வரைக்கும் இந்த வேலை கிடைக்கிறதே அவங்க ரொம்ப கஷ்டமாக வந்து என்ன செஞ்சுட்டு இருக்காங்க, ஃபீல் பண்ணி படிச்சுட்டு இருக்காங்க. சமுதாய நோக்கத்தோட உயர்வான இலக்கோடு இந்த சொசைட்டிக்கு நான் சர்வீஸ் பண்ணுவேன். நல்லதோர் வீணை செய்தே அதை நலங்கெட புழுதியில் எறிவதுண்டோ, சொல்லடி சிவசக்தி என்னை சுடர்மிகு அறிவுடன் படைத்து விட்டாயே, வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கேனார் பாரதியார். தன்னுடைய வறுமை நிலையில கூட ஒரு நல்லதொரு வீணையை செஞ்சு நலங்கெட புழுதியில் எறிவாங்களா? அதே போல் என்னை சுடர்மிகு அறிவோடு படைத்து விட்டாயே, எனக்கு வலிமையை கொடு, இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்குன்னு தான் கேட்டாரே தவிர தன்னுடைய சுயநலத்தை அவர் வேண்டவே இல்லை. ஸோ அப்படிப்பட்ட பாரதியார் போன்றவர்கள் பிறந்த இந்த மண்ணில் இருக்க நாமளும் இந்த சமுதாய நலனுக்காக நம்ம படிக்கணும். என் கடன் பணி செய்து கிடப்பதேன்னு இருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் ஒரு என்ட்ரன்ஸ் கேட்டு நீங்கள் பாட்டுக்கு அதை ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு சாதாரண ஒரு தும்சம் பண்ணிட்டு போயிடுவீங்க இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம்லாம். அதுதான் உண்மை. இதுக்கப்புறமும் நமக்கு ஒரு லைஃப் இருக்குது, அது ஒரு சர்வீஸ் பண்ண போகிறோம், நம்மளால் 4 பேர் பலனடைய போகிறாங்க. பிறவி பயன் பிறருக்கே அப்படிங்கிறது தான் அதில் ஒரு முக்கியமானது.